ஒரு மனிதனுடைய அழிவு, ஒரு மனிதனுடைய அழிவுடைய ஆரம்பம் எப்படி ஆரம்பமாகும், அதற்குரிய அடையாளங்கள் என்ன? இப்போ நாங்கள் முதலாவது எங்களுடைய கல்ப், எங்களுடைய வாழ்க்கை இதில் சரியாக இருப்பதை பற்றி பெரும்பாலும் நல்லடியார்கள், நல்ல மனிதர்களை தவிர வேறு யாரும் இதை யோசிக்கிறது இல்லை. ஒரு உண்மையான முஃமினை பொறுத்தவரையில், ஒரு உண்மையான நல்ல மனிதனை பொறுத்தவரையிலே அவனுடைய பார்வையில் 100% தன்னை நோக்கி இருக்கும், தன்னை சீர் திருத்துவதில் இருக்கும். அப்ப எனவே இந்த மனிதன், முஃமினான மனிதன், தன்னை அழிக்கிற காரியங்களை அவன் தொடமாட்டான், அதன்பால் செல்ல மாட்டான். தன்னுடைய வாழ்க்கை அழிவின்பால் செல்லுகிறது என்பதை அவன் உணர்ந்தால் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவான். அவன் அந்த பாதையில் செல்ல செல்ல, அந்த அழிவின் பாதையில் அவன் செல்ல செல்ல அவன் அப்படியே போய் அவனுடைய வாழ்க்கையை அழித்து விடுவான். இந்த உலகத்தில் அவன் அழிந்து போய் நாளை மறுமையிலும் நஷ்டத்துக்குரியவனாக மாறிவிடுவான். எனவே அந்த நான் போகிற பாதை அழிவுக்குரிய பாதை, அல்லது நான் பயணிக்கிற பாதை அழிவுக்குரிய பாதை, என்னிடம் அழிவினுடைய அடையாளங்கள் தெரிகிறது என்று யார் நினைக்கிறாரோ, கண்டுபிடிக்கிறாரோ அவர்தான் அதற்கு மருந்து செய்வார், மருத்துவம் செய்வார். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இதில் தெளிவாக இருக்க வேண்டும். நாங்கள் போகிற பாதை சரியா என்ற கல்ப் அது சரியான முறையில் இருக்குதா? நிறைய மனிதர்கள் உடம்புக்கு சிகிச்சை செய்கிறாங்க, உள்ளத்துக்கு சிகிச்சை செய்வது இல்லை. உடல் நோய்வாய்ப்படுவதை போன்று உள்ளம் நோய்வாய்ப்படுகிறது. உடலுக்குரிய நோய்கள் அது வலிகளாக வெளிப்படும். இப்போ காய்ச்சல் சூடாக விளங்குது, உடம்பெல்லாம் அப்படியே வருத்தம் தெரியுது. சளி வந்தால் தும்முறம், இருமுறம், மூக்கால வடியுது, தலை வருத்தம், இது உடம்புல நோய் இருக்குது என்பது வலிகளாக வெளிப்படுவதை போன்று உள்ளத்தினுடைய இந்த நோய் பாவங்களாக வெளிப்படும். உள்ளத்தில் நோய்கள் எப்படி வெளிப்படும்? உள்ளத்துக்கு நோய் இருக்குது என்றால் நாங்கள் பாவம் அதிகமாக செய்கிறோம் என்றால் பாவம் தான் உள்ளத்தின் நோயினுடைய அறிகுறி. உடலினுடைய நோய்கள் வலிகளாக வெளிப்படுவதை போன்று உள்ளத்தினுடைய நோய்கள் பாவங்களாக வெளிப்படுகின்றன. அப்ப இந்த பாவங்கள் மனிதனை நிம்மதியாக இருக்கக்கூடாது, மனிதனுடைய வாழ்க்கையை சீரழித்து விடும், கடைசியில் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு மனிதனை அழிவை நோக்கி கொண்டு போற நிறைய விடயங்களை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பாவங்களில் சில பாவங்கள், அதே மாதிரி அது அவன் அழிக்கிற அடையாளங்களாக இருக்கும்னு சொன்னாங்க. அந்த அடையாளங்கள் அது பெரும்பாலும் உடலோடு சம்பந்தப்பட்டது அல்ல, ஆன்மாவோடு உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது.
அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இங்கிருந்து தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது உலகத்தினுடைய அழிவு, கியாமத்தினால் அது வருவதற்கான அறிகுறிகள், அல்லது நாளை மறுமையில் மனிதன் அழிந்து போறது, அதே மாதிரி இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் அழிந்து போனார்கள். இந்த விடயங்களையெல்லாம் தாண்டி நானும் நீங்களும் வெற்றியை நோக்கி போறோமா அல்லது அழிவை நோக்கி போறோமா? எங்கட வாழ்க்கையில் அழிவு தெரிகிறதா, அழிவினுடைய அடையாளங்கள் தெரிகிறதா அல்லது வெற்றியினுடைய அடையாளங்கள் தெரிகிறதா? நாங்க யோசிக்கணும். அழிவினுடைய ஆரம்பம், ஒரு மனிதன் அவன் அழிவை நோக்கி போறான், ஒரு மனிதன் அழிவை நோக்கி பயணிக்கிறான் என்றால் அதனுடைய ஆரம்ப நிலை என்ன தெரியுமா? இமாம் இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஒரு முக்கியமான இஸ்லாமிய அறிஞர் இமாம் இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது தல்பீஸ் இப்லீஸ் என்ற ஒரு அற்புதமான நூல் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதனை ஷைத்தான் வழிகெடுக்க விரும்பினால் முதலாவது அவன் செய்கிற வேலை என்ன தெரியுமா? ஒரு மனிதனை ஷைத்தான் வழிகெடுக்க விரும்பினான்டா அவன் செய்கிற முதலாவது வேலை என்னென்றால் அவனை அறிவை விட்டும் தூரமாக்குவான், அறிவுடைய சபைகளை விட்டு தூரமாக்குவான். அப்ப ஒரு மனிதனை அறிவு தேட விடாம ஆக்கிவிட்டால், படிக்க விடாம ஆக்கிவிட்டால், மார்க்கத்தை தேடி தேடி படிக்காம அவனை ஆக்கிட்டால் அவன் அழிவினுடைய ஆரம்ப நிலைக்கு வந்து விட்டான். அழிவினுடைய ஆரம்பம் அல் ஜஹல், அறியாமை. இதுதான் அழிவுடைய ஆரம்பம். எல்லா விடயங்களுக்கும் காரணம் இதுதான். ஒரு மனிதன் ஏன் ஷிர்கில் இருக்கிறான்? ஜஹல், அறியாமை. விதிவிலக்காக அறிந்தாலும் அது உண்மையான அறிவு அல்ல, பயனுள்ள அறிவு அல்ல. அறிந்தால் அமல் செய்வான், அதுதான் பயனுள்ள கல்வி, பயனுள்ள அறிவு. ஒரு அறிஞ்சு வச்சால் மாத்திரம் போதாது, அது ரெண்டாவது பாதியில் வரும். அப்ப எனவே முதலாவது அடிப்படை ஜஹல். ஏன் ஷிர்க் வைக்கிறான்? அல் ஜஹல். ஏன் இணை வைக்கிறான்? ஏன் நிராகரிக்கிறான், குஃப்ரு செய்கிறான்? ஜஹல். ஏன் ஒரு மனிதன் பித்அத் செய்கிறான்? அல் ஜஹல், அறியாமை. ஏன் பாவம் செய்கிறான்? அறியாமை. அவனுக்கு தெரியுது இந்த பாவம் இது பாவம் என்று, ஆனா செய்கிறான். இதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்று அவன் அறியாமல் செய்கிறான். எல்லா விடயங்களுக்கும் அறியாமை. தொழுகை அது சரியாக ஏன் உள்ளச்சத்தோடு தொழ முடியவில்லை? அல் ஜஹல், அறியாமை. நேரம் தவறு ஏன் தொழுகிறான்? அறியாமை. உண்மையான தொழுகையில இன்ட்ரெஸ்ட், உண்மையான தொழுகையினுடைய அந்த ருசியை உணர்ந்தவன், அறிந்தவன் தொழாமல் இருக்க மாட்டான்.
அப்ப எனவே அங்க ஒரு ஜஹல் இருக்கிறது. இந்த ஜஹல் அறியாமை என்பது பெரிய ஒரு பரந்த தலைப்பாக இருந்தாலும் அடிப்படை அறியாமை கிளை சட்டங்களோடு கிளை அம்சங்களோடு சேர்ந்த அறியாமை என்று வாழ்க்கையினுடைய அழிவை நோக்கி உங்களை வாழ்க்கையில கொண்டு போறது, வாழ்க்கையினுடைய ஒரு மனிதனை வாழ விடாமல் தடுப்பது, ஒரு மனிதனுடைய நிம்மதியை பறிப்பது, ஒரு மனிதனுடைய உள்ளத்தின் ஆரோக்கியத்தை பறிப்பதில் முதன்மையான அடையாளம் ஆரம்பம் அல் ஜஹல். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத்து நாள் நெருங்க நெருங்க இந்த ஜஹல் அதிகரிக்கும்னு சொன்னாங்க. இன்றைக்கு இந்த ஜஹல் நம்ம இதுக்கு முன்னாடி சில உரைகளில் பார்த்திருக்கிறோம். லிஅன்ன இன்ன பைன யதை ஸஅல ஐயாமன் யன்சிலு ஃபீஹல் ஜஹல், கியாமத்து நாள் நெருங்க நெருங்க அறியாமை கூடும்னு சொன்னாங்க. இன்றைக்கு அறியாமை அல் ஜஹல் இது அழிவினுடைய ஆரம்பம்.